சிவாய நம. வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாகர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டர்ங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டா வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறகுது, சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே இந்த 3 கிரகங்களும் இந்த 3 பெயர்ச்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பெயர்ச்சி முக்கியம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு, அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம், அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியில பேசுறோம், கம்பீரமா நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கிறோம், எல்லாமே தைரியம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, வீரம் இருக்கு, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நாம பார்க்கிறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவன் தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக மல்டி ஒரு பெரிய பிசினஸ், ஒரு 50 கோடி 100 கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைட்ல ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு 60 கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு 300 பேர் வேலை செய்யறாங்க, 300 குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி கம்பெனியெல்லாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமா இருக்கலாம்.
அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல செய்தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் எந்த ஃபேக்டரியா இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது டவுன்ல போயிட்டு இருக்கும், தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போனால் ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் பாருங்க.
thulam rasi அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமைகிறது. துலாம் ராசியை பொறுத்தவரையில் எல்லாமே தடை நீக்கல் வைபவம் தான். முதல்ல அவங்க வீட்டில் ஒரு புண்ணியாக வாசனம் பண்ணணும். முதல்ல அவங்க வீட்டை ஒரு தீட்டுப்பட்ட வீடு எப்படி இருக்கும், அதுபோல் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எல்லாமே தடைப்பட்டதாக உள்ளது. ஒரு வீட்டில் ஒரு சுப தீட்டோ அல்லது ஒரு அசுப தீட்டோ வந்துட்டுனா 10 நாளைக்கு வீட்டை விளக்கி வச்ச மாதிரி தான் விளக்கேற்ற முடியாது, வழிபாடு செய்ய முடியாது, பண்டிகை கொண்டாட முடியாது, தவிச்சு போயிடுவாங்க. ஆனால் மனசுலலாம் ஆசை இருக்கும் செய்யணும்னு. அதை போல் தீட்டுப்பட்ட வீட்டை போல கடந்த ஆண்டுகளிலே துலாம் ராசி என்பர்களே எதை எடுத்தாலும் ஒரு தடை, எதையுமே செய்ய முடியாத ஒரு தடை. மனசு அப்படியே பதபதைக்கும். ஒரு மனசு வந்து ஒரு வேகமாக இருக்கும், ஆனால் எதையுமே செயல்படுத்த முடியாது. உங்களுடைய சுறுசுறுப்புக்கும் உங்களுடைய வேகத்துக்கும் கால நேரம் உங்களை அப்படியே ஒரு சேரில் உட்கார வச்சு ஒரு கட்டி போட்ட மாதிரி இருக்கும். இப்படி இப்படி அசைவீங்க, என்னை விட்றா, நான் போய் எழுந்து பண்ணிட்டு வரேன்டா, கம்முன்னு உட்காரு. அதே போல் துலாம் ராசி அன்பர்களே, கடுமையான தடைகள், கால தடைகள், அந்த தடைகளை உடைக்க வேண்டும். துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் எந்த விஷயம் எடுத்தாலும், ஒரு சின்ன குழந்தையா இருக்கலாம், ஒரு ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம், சின்ன குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லாத விஷயமாக இருக்கலாம், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், குழந்தையா இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், எதை எடுத்தாலும் காரிய தடை, செயல் தடைகள்.
அப்போ அந்த மாதிரியான காரிய தடைகள், செயல் தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் இப்போ தான் ஓப்பனிங்கில் சொன்னேன், ஜென்ரல் ஓப்பனிங்கில் சொன்னேன், இது தமிழ் புத்தாண்டு ராசி பலன். இந்த வருஷத்தில் 3 பெயர்ச்சிகள் நடக்குது. அந்த 3 பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கிய ராசி பலனாக இது இருக்கும். அப்போ ராகு பகவான் துலாம் ராசிக்கு ராகு பகவான் 5ஆம் பாவத்தில் வரார். 11இல் கேது, அதே போல 6ஆம் இடத்தில் மறையக்கூடிய சனி பகவான், இன்னும் சொல்லப்போனா குரு பகவான் அவர் 9ல் வரப்போறார். அப்போ இந்த தமிழ் வருஷம், விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் வருஷம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே அற்புதமா இருக்கும். ராகு கேது உங்களுக்கு ஹெல்ப் செய்யலைனாலும் அவங்க வந்து 5, 11 இருக்காங்க, அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்க ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொன்னாலும், அதே போல சனி பெயர்ச்சி அவங்க வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு, அவங்க ஹெல்ப் பண்ணலாலும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் முழுவதும், இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதும் அடுத்த ஏப்ரல் 2026 ஏப்ரல் வரையிலும் துலாம் ராசிக்கு தேவையானவற்றை கிட்டருந்து செய்ய போறாருன்னு அர்த்தம். இதை இப்படி கூட நான் மாற்றி சொல்றேன். துலாம் ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணித்தோ, உங்களுக்கு எது தெரியுமோ அதை வெளிப்படையாக அந்த விஷயத்தை தொழிலை செய்துக்கிட்டு வந்தீங்க. இப்போ எல்லாமே தடையாகி போச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க. மனசு, குடும்பம் எல்லாம் ஒரே குழப்பம், கவலையாக இருக்கு. மனசு அடிச்சுக்குது, ஐயோ செய்ய முடியலே, வாழ்க்கை வீணா போகுதே, நேரம் வீணா போகுதே, கால நேரத்தை நம்மளால் திரும்ப அந்த வாலிப பருவத்தை சம்பாதிக்க முடியாதே, ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்கமே, கடவுளே உனக்கு கண் இல்லையா, இப்படியெல்லாம் புலம்புகின்ற துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல கிட்ட இருந்து வழிகாட்டக்கூடிய ஒரு குரு கிடைப்பார். இதேனும் ஒரு குருவை நீங்க கட்டியமா புடிச்சுக்கணும். யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ, கண்டிப்பா எனக்கு வேணும் சாமி, கண்டிப்பா எனக்கு இது நடக்கணும் சாமி, எனக்கு கண்டிப்பா இந்த விஷயம், இந்த வியாபாரம் நடக்கணும், எனக்கு கண்டிப்பா இந்த தொழில் நடக்கணும், எனக்கு ஒண்ணுமே இல்லாமல் இருக்கேன், ஜீரோவா இருக்கேன், குருவை பின்பற்ற வேண்டும். ஏன் சொல்றேன்னா, 9ஆம் இடத்துல வரக்கூடிய குரு தான் உங்களுக்கு இனிமே வழி நடத்த போறார், வாழ்க்கை துணை வரப்போகிறார். அப்போ இது நாள் வரையில் thulam rasi என்பவர்களே, உங்களுக்கு இருந்து வந்த எல்லா இடத்திலும் நீங்கள் வந்து அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சின்னத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக, மீடியா துறையை சார்ந்த அந்த சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், அல்லது ஜாபுக்கு ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் கலெக்டராக இருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், இன்னும் ப்ரைவேட் ஜாப்பில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் thulam rasi அப்படின்னு சொல்லிட்டாலே அங்கே காரிய தடை, செயல் தடை இருப்பது உண்மை. உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு எதுவும் நடக்கலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த தடை விலகக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைகிறது thulam rasi நேயர்களே. இந்த காரிய தடை விலகிச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு படிப்படியா படிப்படியா எல்லா விதமான முன்னேற்றங்களும் இருக்கும். அதோடு மட்டுமல்ல, thulam rasi என்பர்களே, பல வருடங்களாக நடக்காத ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. பல வருடங்களாக அல்லது பல ஏதேனும் ஒரு 10 சப்ஜெக்ட் இருக்கு, கை கூடாது, இனிமே இது இவ்வளோதான் அப்படின்னு நினச்சி விட்டுருப்பீங்க. அந்த மாதிரியான கை கூடாத விஷயங்கள் கூட கை கூடி வரக்கூடிய அற்புதமான கால நேரம். அதே போல பணங்காசு வருமானம் அதிகரிக்கும், பல வகையிலும் வருமானங்கள் வந்து சேரும். வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனா thulam ராசியில ஒரு சில விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் உங்களுக்கு. அது உள்நாடோ வெளிநாடோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை மேஜர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம், இல்லை மேஜர் ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம்.
அது சம்பந்தமா ஒரு முடக்கம், வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான தொழில் முடக்கம் அல்லது ஆரோக்கிய முடக்கம் உங்களை வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு முடக்கி வச்சிருக்கா, அந்த முடக்கங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், குடும்ப பிரச்சனைகள், மனக்கவலைகள், மனக்குழப்பம், மனசுல இருக்கக்கூடிய பயம், ஒரு டிப்ரெஷன்ஸ், மெயினாக மனக்குழப்பம், ஒரு ஏமாற்றங்கள், மெயினாக ஏமாற்றங்கள், அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தடை நீக்கல் வைபவமாக ஆண்டாக அமைகிறது. இனி நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் அங்கே பேசிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எது நடக்கணும், என்ன தடை விலகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய்.